பாராளுமன்றத்தில் போய் எம்பியாக இருக்கிறது சரியான வேலை அதுலேயும் முக்கியமாக தமிழ் எம்பியாக இருக்கிறது சரியான கஷ்டம்டாப்பா இப்போ உங்களுக்கு விளங்குணம் இந்த ரெக்கார்டிங்கை கேட்ட பிறகு லோக்கல் நம்பரில் நான் ஏன் ஆன்சர் பண்ணுறேன் சில நேரம் ஜோதித்தான்னு ஒன்று உண்மையாகவே பாதிக்கப்பட்ட ஒருத்தனாண்டு சில நேரம் யோசித்தேன் இது வந்து வேணுமெண்ட்டு அலுப்படிக்கிறதுக்கு வந்த கோல் எனிவே கவலையோடையும் சிரிப்போடையும் இதை பாருங்கள்

திருப்பி அந்த நம்பர் அடிச்சு பார்த்தா அந்த நம்பர் வேலையே இல்ல சரி திருப்பி அதே பயல் திருப்பி கோல் எடுத்தான் எனக்கு ஓ அப்போ சொல்லடா ஓ சரி டைட்டிங் நான் கஷ்டப்பட்டு குடும்ப காரணம் சரி ஓ பொறுவா நான் கூட கஷ்டப்பட்டு பொதுச்சார் இந்த மாதிரி ரெண்டு கூப்பிடுறேன் ஓ பண்ணி கண்ணே வேலை செய்றாங்க டிக்கெட்ல ஒரு நம்பர் அடி இருக்குது ஓகே அந்த நம்பர் கார்க்கே போலீஸ் காரங்க கேக்குறாங்க

இன்னும் சரி இந்த வீடு தான் இருக்கு ஆறுமே தண்ணிய விட்டதுக்கு இடம் தராங்கல்ல காணியால ஓகே ஒரு கை குழந்தைய வச்சு கொண்டுதான் சரி நான் பாட்டுக்கு அந்த தண்ணி குழந்தை நினைஞ்சி பிள்ளைக்கு அன்னைக்கு மருத்துவம் வந்து ஆஸ்பத்திரியில போய் மருந்து எடுத்து இருக்குன்னு சரி ஓகே எனக்கு இந்த அரசாங்கம் தர அந்த அஸ்மேச காசுக்கும் அதுவும் நிப்பாட்டுறதுக்கு பிளான் போட்டுருக்காங்க மாமி வேலைக்கு போறாங்க சொல்லி நிப்பாட்டிருக்காங்க மூணு பேர் நாலு மூணு பேர் வேலைக்கு போறோம்னு ஓகே நான் எந்த குடும்ப இப்ப பெரிய வந்து தனியாதான் சரி

சரி சரி ஓகே அப்போ ஓகே ஆ நீங்க இந்த மன்னாருக்கு வந்து போனதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண டாக்டர் சொன்னாங்க ஆ தேங்க் யூ அப்போ थैंक यू சரி ஓகே இவங்க லுமே சொல்றாங்களா இல்லடி வம்புக்கு கால் பண்றால இப்படி ஒன்ற ரெண்டு பேர் கால் பண்றதால லோக்கல் நம்பர் ஆன்சர் பண்ண இல்லாம இருக்கு முக்கியமா நீங்க ஏதாவது கம்ப்ளைன்ட் பண்ண வந்தா கூட அந்த கம்ப்ளைன்ட்ஸ் வந்து நான் ஆன்சர் பண்ண இல்லாம இருக்கு சோ நான் வந்து இந்த நம்பர்லையும் மற்ற நம்பர்லையும் லோக்கல் நம்பர்ஸை எனிமே ஃபில்டர் பண்ணி தான் நான் ஆன்சர் பண்ணுவேன் உங்களுக்கு ஏதாவது அவசரமாக கம்ப்ளைண்ட் பண்ணணுமென்றால் இந்த இமெயில் அட்ரஸ் இருக்குது டாக்டர் அர்ஜுனா அட் ஜிமெயில் டாட் காம் டிஆர்ஏஆர் டபுள் ஏ அட் ஜிமெயில் டாட் காம் அதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்க அதை பார்த்துட்டு முக்கியமானதுக்கு நான் திருப்பி கால் பண்ணுவேன் போ போடையோ உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸோடு போடுங்கோ இப்படியானாக்களும் கால் பண்ணி அலுப்படிச்சு கொண்டிருக்கணும் அதே நேரம் உண்மையாகவே திணைக்களங்களில் ஊழலில் பாதிக்கப்பட்டு வேலை இல்லாமல் எக்ஸாம் எழுதி போட்டு ரிசர்ச் வராமல் அப்படி கண்ட பேர் இருக்கிறேன் ஸோ அதுதான் அந்த லோக்கல் நம்பர்ஸ்களை நான் இப்போ கொஞ்சம் ஆன்சர் பண்ணுறது குறைச்சக்கூடிய காரணம் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா